வணக்கம் நேயர்களே, வணக்கம் என தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து Massey Ferguson ஒன்பதாயிரம் பிளான்டரி டிரைவ் டிராக்டர் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த வண்டி மட்டும்தான் கொடுத்துறேன்னு விவசாயி விலை சொல்லியிருக்காருங்க. அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த Massey Ferguson ஒன்பதாயிரம் பிளான்டரி டிரைவ் வண்டி தயாரிப்பு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் இன்னும் பண்ணாமல் இருக்கிறாங்க. அன்ரிஜிஸ்டர்டு வண்டிங்க. வாங்குற விவசாய பேரில் ஃபுல் இன்சூரன்ஸ் போட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லா தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது போன்ற டிராக்டர் மற்றும் டிராக்டர் சார்ந்த விவசாய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு எண் வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டி வாங்குறதுக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துர்லாங்க. இந்த Massey Ferguson ஒன்பதாயிரம் பிளான்டரி டிரைவ் வண்டி தயார் இந்த Massey Ferguson ஒன்பதாயிரம் பிளான்டரி டிரைவ் டிராக்டரினுடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஐம்பது ஹெச்பி பவர் கொண்ட வண்டிங்க. பவர் ஸ்டீரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய வண்டிங்க. டூயல் கிளச் ஆப்ஷனும் இந்த வண்டியில் வந்துருங்க. வண்டி பார்த்தீங்கன்னா பம்பரு, வீல் வெயிட்டு, பெட்டூக்கு இது மட்டும்தான் இருக்குதுங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ்னு பார்க்கும்போது குறைந்த மணி நேரம் தான் உபயோகப்படுத்திக்கிறாங்க. இரநூத்தி முப்பத்தஞ்சு மணி நேரம் வண்டி ஓடி இருக்குதுங்க. அதனால் பார்த்தீங்கன்னா நான்கு டயர்களுமே கம்மன் அந்த டயர் ஃபுல் டயர் பட்டன் அப்படியே இருக்குதுங்க. வண்டி வந்து ஷோரூம் கண்டிஷனில் அப்படியே இருக்குதுன்னு சொல்லலாங்க. இந்த வண்டியினுடைய பிடிஓ பவர் அப்படின்னு பார்க்கும்போது ஃபைவ் பார்ட்டி ஆர்பிஎம் ஸ்பீடில் இயங்கக்கூடிய பிடிஓ பவர் கொண்ட வண்டிங்க. இந்த வண்டி கொண்டு நாற்பத்தி ரெண்டு கத்தி ரொட்டவேட்டர், அஞ்சு கொத்து, ஒன்பது கொத்து, டெய்லர், பேலர் எல்லாமே இந்த வண்டி கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. இந்த வண்டியினுடைய பிடிஓ அவுட்புட் பவர்னு பார்க்கும்போது நாற்பத்தி மூணு புள்ளி அஞ்சு பிடிஓ அவுட்புட் கிடைக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா பானட் பெயிண்ட்டு பேடாக கிடையாதுங்க. எந்த இடத்துலையும் பெயிண்ட்டு கீறல் கிடையாதுங்க. ஷோரூம் கண்டிஷனில் இருக்கக்கூடிய வண்டி. நல்லா மிக தெளிவான பராமரிப்புலையும் வண்டி இருந்துட்டு இருக்குதுங்க தற்போதைக்கு. இந்த டிராக்டர் தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தருமபுரி மாவட்டத்தில் தருமபுரி அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. டிஸ்க் பெயிண்ட் கூட பார்த்தீங்கன்னா ஸ்க்ராச்சஸோ பேடாக கிடையாதுங்க. பின்னாடி வீல் வெயிட்டோடு இருக்குதுங்க. வண்டி வந்து மிக தெளிவான கண்டிஷனு. இந்த Massey Ferguson ஒன்பதாயிரம் பிளான்டரி டிரைவ் வண்டி கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி எழுபத்தையாயிரம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்டாக தான் இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த ஒன்பதாயிரம் Massey Ferguson பிளான்டரி டிரைவ் வண்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, விவசாயிகளே. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.